பழுதாக்கப்படுவதாக கேள்விப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இலங்கை ஏற்பட்ட கோரிக்கை வருவதாக சரியாக இருக்கிறது என்று சொல்லி
அறிந்து கொள்வோம். அரிசி வகைகள்.
இலங்கையில் தற்பொழுது மோசமான காலநிலை
கருப்பு கவுனி அரிசி மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி, புற்றுநோய் வராது, இன்சுலின் சுரக்கும்.
இலங்கையினுடைய வெள்ளம் இலங்கையினுடைய
மாப்பிள்ளை சம்பா அரிசி நரம்பு உடல் வலுவாகும், ஆண்மை கூடும்.
அவ்வளவு மோசமாக இருக்குது.
பூங்கார் அரிசி சுகப்பிரசவமாகும், தாய்ப்பால் ஊறும்.
நிலைமை காரணமாக பேருக்கும் வருகிறார்கள்.
காட்டு யானம் அரிசி நீரிழிவு, மலச்சிக்கல், புற்று சரியாகும்.
என்ன நடந்தது?
கருத்தக்கார் அரிசி மூலம், மலச்சிக்கல் போன்றவை சரியாகும்.
இருபது பேர்கள் வந்து கண்டி இரண்டு மாவட்டங்களும்
காலா நமக் அரிசி புத்தர் சாப்பிட்டது, மூளை, நரம்பு, இரத்தம், சிறுநீரகம் சரியாகும்.
வருகின்றன.
மூங்கில் அரிசி மூட்டு வலி, முழங்கால் வலி சரியாகும்.
இடம்பெற்று வருகின்றன. இலங்கையை பொறுத்தவரை
அறுபதாம் குருவை அரிசி எலும்பு தேய்வு சரியாகும்.
கடுமையான இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக
இலுப்பப்பூ சம்பா அரிசி பக்கவாதத்திற்கு நல்லது, கால்வலி சரியாகும்.
மாகாணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்கிறார்கள்.
தங்கச்சம்பா அரிசி பல் இதயம் வலுவாகும். கருங்குருவை அரிசி இழந்த சக்தியை மீண்டும் தரும், கொடிய நோய்களையும் குணப்படுத்தும்.
நான்கு பேர் என்று சொல்லி இதுவரை
கருடன் சம்பா அரிசி இரத்தம், உடல், மனம் சுத்தமாகும். கார் அரிசி தோல் நோய் சரியாகும். குடைவாழை அரிசி குடல் சுத்தமாகும். கிச்சிலி சம்பா அரிசி இரும்புச்சத்து, சுண்ணாம்பு சத்து அதிகம்.
வாழ்க்கையையும்
நீலம் சம்பா அரிசி இரத்த சோகை நீங்கும். சீரகச் சம்பா அரிசி அழகு தரும், எதிர்ப்பு சக்தி கூடும். தூய மல்லி அரிசி உள்ளுறுப்புகள் வலுவாகும்.
என்ன நடந்ததுன்னு சொன்னால்
குழியடிச்சான் அரிசி தாய்ப்பால் ஊறும். சேலம் சன்னா அரிசி தசை, நரம்பு, எலும்பு வலுவாகும். பிசினி அரிசி மாதவிடாய் இடுப்பு வலி சரியாகும்.
பேரப்பிள்ளை அறுபத்தி ரெண்டு வயதுடைய கணவன்
சூரக்குருவை அரிசி பெருத்த உடல் சிறுத்து அழகு கூடும்.
இந்த கடுமையான
பாலான் சம்பா அரிசி சுகப்பிரசவமாகும், பெண்களுக்கு அழகு கூடி இடை மெலியும், இடுப்பு வலுவாகும், ஆண்களுக்கு விந்து சக்தி கூடும்.
அந்த பகுதியில் இருந்த மக்களும் இளைஞர்கள்
வார்டன் சம்பா அரிசி அமைதியான தூக்கம் வரும்.
சொன்னால் கார் சாரதி வந்து இப்படி
திணை உடலுக்கு வன்மையை கொடுக்கும், வலிமையான பெருக்கும் உடலை உருவாக்கும்.
சில இளைஞர்கள் வந்து தண்ணிக்குள்ள
வரகு உடல் பருமன் குறைக்கும், மலச்சிக்கலை தடுக்கும், சர்க்கரையின் அளவை குறைக்கும். சாமை காய்ச்சலினால் ஏற்படும் வறட்சியை போக்கும், ஆண்மை குறைவை நீக்கும், வயிறு தொடர்பான நோய்களை கட்டுப்படுத்தும்.
வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்குது. எவ்வளவு
குதிரைவாலி தசைகள், எலும்புகள் வலுவாகும், இரத்த நாளங்களில் ஏற்படும் அடைப்பை போக்கும்.
தண்ணிக்குள்ள மூழ்கி வந்து அப்படியே ஃபுல்லாக மூழ்கிட்டு அந்த பகுதியில் பார்த்து ஒரு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கைக்குத்தல் அரிசி.
இந்த காப்பாற்றலாம் கிட்ட போயிட்டு இந்த காரை வந்து அந்த கார் அந்த காரை வந்து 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 அவர் எப்படியாவது காப்பாற்றலாம் என்று நம்பிக்கை முன்னால கார் அவர் வந்து நான் காப்பாற்ற முடியும்னு சொல்லி அதுக்கு பிறகு
உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கின்றது. புற்றுநோயினை வராமல் தடுக்கின்றது. சிறுநீரக கல் வராமல் தடுக்கின்றது. உடல் எடையினை குறைக்க உதவுகின்றது. சிவப்பு காட்டு அரிசி இரத்தத்தில் இருக்கும் கொழுப்பு சத்தை குறைக்கிறது.
கிட்டத்தட்ட நாற்பது நிமிஷம் பிறகு அந்த கார் வந்து சிக்கியிருந்தார்கள்.
சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. சிவப்பு அரிசி கனிம சத்துக்கள் கூந்தல், பற்கள், நகங்கள், தசைகள், எலும்புகள் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகிறது.
அண்மையில் ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய அவருடைய
குள்ளக்காட் அரிசி இரத்தம், உடல் சுத்தமாகும், தோல் நோய் குணமாகும்.
இந்த மூன்று மாவட்டம்
இயற்கையான விளைபொருள்களை கொண்டு தயாரித்தது.
பின்பக்கம் இந்த ஒரு வீதியில அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது.
இவைகளே அரிசி வகைகளும் அதன் பயன்களும் ஆகும். நன்றி, வணக்கம்.
இந்த சம்பவம் இன்றைக்கு நடந்ததுதானே, இந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளித்தான்.